அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அப்பா சொல்ல சொன்னாங்க, அதான் பெஸ்ட்.
அப்பா, அண்ணன் நீங்க காட்டுங்க. திருப்பி. அப்பா, நீங்க கட்டுப்பா உன் தலைய.
ஐயா.
ஐயா.
நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம்.
நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம்.
ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுக்கணும்.
ஐயா.
ஐயா.
நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம்.
நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம்.
ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுக்கணும்.
ஐயா.
ஐயா.
நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம்.
நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம்.
ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுக்கணும்.
ஐயா.
ஐயா.
நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம்.
நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம்.
ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுக்கணும்.
ஐயா.
ஐயா.
நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம்.
நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம்.
ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுத்து.
ஐயா பொறுத்து.
ஐயா மாப்பு தரணும்.
ஐயா மாப்பு தரணும்.
ஐயா பொறுமை தரணும்.
ஐயா பொறுமை தரணும்.
ஐயா நல்ல புத்தியை தரணும்.
ஐயா நல்ல புத்தியை தரணும்.
ஐயா நாங்கள்.
ஐயா நாங்கள்.
ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு.
ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு.
ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு.
ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு.
ஒண்ணுக்கு ஒண்ணு.
ஒண்ணுக்கு ஒண்ணு.
நிரப்பா இருக்கணும்.
நிரப்பா இருக்கணும்.
ஐயா நல்ல புத்தியை தரணும்.
ஐயா நல்ல புத்தியை தரணும்.
ஐயா எங்களுக்கு.
ஐயா எங்களுக்கு.
அன்னமும் வஸ்திரமும் தந்து.
அன்னமும் வஸ்திரமும் தந்து.
ஐயா வைத்திரசிக்கணும்.
ஐயா வைத்திரசிக்கணும்.
ஐயா எங்களை.
ஐயா எங்களை.
யாதொரு நொம்பலம் இல்லாமல்.
யாதொரு நொம்பலம் இல்லாமல்.
யாதொரு சஞ்சலம் இல்லாமல்.
யாதொரு சஞ்சலம் இல்லாமல்.
ஐயா வைத்திரசிக்கணும்.
ஐயா வைத்திரசிக்கணும்.
ஐயா திருநாமம்.
ஐயா திருநாமம். வந்துட்டு எனக்கு.
ஏ, எது வச்சிருக்க? அது இல்லை.
ஆ.
உச்சி படிப்பு. ஐயா உச்சி படிப்பு.
ஐயா உச்சி படிப்பு.
சிவ சிவா ஹரி குரு சிவ சிவா.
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 மூல குரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
மூலகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
அல்லா இல்லல்லா இறை சூமை இல்லல்லா சிவ சிவா சிவமண்டலம்.
அல்லா இல்லல்லா இறை சூமை இல்லல்லா சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரி நாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரி நாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம்.
நாதன் குருநாதனே சிவ சிவா சிவமண்டலம்.
நாதன் குருநாதனே சிவ சிவா சிவமண்டலம்.
பரலோகம் அளந்த பச்சைமால் நாராயணரே சிவ சிவா சிவமண்டலம்.
பரலோகம் அளந்த பச்சைமால் நாராயணரே சிவ சிவா சிவமண்டலம்.
திருவங்கும் சடை குரு சிவ சிவா சிவமண்டலம்.
திருவங்கும் சடை குரு சிவ சிவா சிவமண்டலம்.
செங்கந்திரு குரு சிவ சிவா சிவமண்டலம்.
செங்கந்திரு குரு சிவ சிவா சிவமண்டலம்.
சந்நியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம்.
சந்நியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம்.
மகா குரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
மகா குரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரிசங்கார குரு சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரிசங்கார குரு சிவ சிவா சிவமண்டலம்.
மகா குரு சிவ சிவா சிவகுரு மண்டலம்.
மகா குரு சிவ சிவா சிவகுரு மண்டலம்.
மண்டலம் குரு மண்டலமே மாயன் குரு மண்டலம்.
மண்டலம் குரு மண்டலமே மாயன் குரு மண்டலம்.
குண்டலம் குரு குண்டலமே சிவ சிவா குரு மண்டலம்.
குண்டலம் குரு குண்டலமே சிவ சிவா குரு மண்டலம்.
சங்கம் நிதி குண்டலமே தரணி குரு குண்டலம்.
சங்கம் நிதி குண்டலமே தரணி குரு குண்டலம்.
தரணி அது குண்டலமே தரணி புகழ் குண்டலம்.
தரணி அது குண்டலமே தரணி புகழ் குண்டலம்.
சிவ சிவா எங்கும் நிறைந்தவர் ஏகமயமாய் நின்றவர் சிவ சிவா.
சிவ சிவா எங்கும் நிறைந்தவர் ஏகமயமாய் நின்றவர் சிவ சிவா.
ஏக குருவாக படைத்து அதில் நிறைந்தவர் சிவ சிவா.
ஏக குருவாக படைத்து அதில் நிறைந்தவர் சிவ சிவா.
படைத்து நிறைந்தவர் பாலன் வடிவம் கொண்டவர்.
படைத்து நிறைந்தவர் பாலன் வடிவு கொண்டவர்.
பங்காளர் பங்காளர் பாரிலோகம் அளந்தவர்.
பங்காளர் பங்காளர் பாரிலோகம் அளந்தவர்.
அளந்தவர் திருமாலு ஆதிகுரு சந்நியாசி.
அளந்தவர் திருமாலு ஆதிகுரு சந்நியாசி.
சிவ சிவா சந்நியாசி செந்தில் வேல் வடிவமவர்.
சிவ சிவா சந்நியாசி செந்தில் வேல் வடிவமவர்.
செந்தில் வேல் சந்நியாசி செந்தில் வேலவர்.
செந்தில் வேல் சந்நியாசி செந்தில் வேலவர்.
வடிவம் புகழ் படைத்தவர் மாய் நிறமானவர் சிவ சிவா.
வடிவம் புகழ் படைத்தவர் மாய நிறமானவர் சிவ சிவா.
கங்கை கண்ணானவர் காரணம் நிறைந்தவர்.
கங்கை கண்ணானவர் காரணம் நிறைந்தவர்.
நிறைந்து நிறைந்தவர் ஏகமெல்லாம் நிறைந்தவர்.
நிறைந்து நிறைந்தவர் ஏகமெல்லாம் நிறைந்தவர்.
எங்கும் நிறைந்தவர் ஏகமயமாய் நின்றவர்.
எங்கும் நிறைந்தவர் ஏகமாய் நின்றவர்.
மண்டலம் புகழ் படைத்த மாயன் குரு சந்நியாசி.
மண்டலம் புகழ் படைத்த மாயன் குரு சந்நியாசி.
சிவ சிவ தந்தே நன்னாய் தந்தே நன்னாய் தந்தே நன்னாய் தந்தானாய்.
சிவ சிவ தந்தே நன்னாய் தந்தே நன்னாய் தந்தே நன்னாய் தன்னானாய்.
சிவ சிவதானுமானாசினா அது நன்றாக குருவே துணை.
சிவ சிவதானுமானாசினாய் நன்றாக குருவே துணை.
சிவ சிவ தந்தே நன்னாய் தந்தே நன்னாய் தந்தே நன்னாய் தந்தானாய்.
சிவ சிவ தந்தே நன்னாய் தென்னானாய் தந்தே நன்னாய் தென்னானாய்.
சிவ சிவ தன்னானாய் தன்னானாய் தந்தானாய் தந்தானாய்.
சிவ சிவ தன்னானாய் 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 தன்னானாய்.
சிவ சிவதானானோம் தானானோம் தானோம் தானானோ.
சிவ சிவதானோ தானோ தானோ தானோ.
சிவ சிவனானோம் நானானோம் நானானோம் நானானோ.
சிவ சிவனானோ
சிவ சிவ தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம்.
சிவ சிவ தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம்.
மகாலிங்கம்.
மகாலிங்கம்.
சிவலிங்கம்.
சிவலிங்கம்.
குருலிங்கம்.
குருலிங்கம்.
திருலிங்கம்.
திருலிங்கம்.
ஏகாலிங்கம்.
ஏகாலிங்கம்.
ஏகலிங்கம்.
ஏகலிங்கம்.
ஹரிலிங்கம்.
ஹரிலிங்கம்.
லிங்காலிங்கம்.
லிங்காலிங்கம்.
சொக்கலிங்கம்.
சொக்காலிங்கம்.
சுகாலிங்கம்.
சுகாலிங்கம்.
ஆதிலிங்கம்.
ஆதிலிங்கம்.
அருள்லிங்கம்.
அருள்லிங்கம்.
அடங்காலிங்கம்.
அடங்காலிங்கம்.
டைம் ஆயிடுச்சு.
2 மணி ஆயிடுச்சு.
இப்படி தான், இப்படி வா.
எல்லாம் எடுத்தீங்க, கிளாஸ் எடுக்க மறந்துட்டீங்களே.
கிண்ணத்தை எல்லாம் இது பண்ணி வை.
ம்.
திறந்துக்கிட்டா?
பொறுமையா. இந்த கரண்டியெல்லாம் இப்படி எடுத்துரு. இந்த பிள்ளைங்க மேலே.
எப்போ நான் ஏன் வைப்பீங்க, இந்த மாதிரி வைக்கீங்க?
ம்.
கொத்து சரவழிகார வர்த்தக நாராயணன் தெத்தலை சுமந்திருந்து பிச்சை கொடுத்த பக்தனுக்கு சித்தூர் குடும்பத்தை வைத்து அரசாள வருவது எங்களையா.
சிவ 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 சிவா ஹரஹரா.
பெருமான அடுத்து பூவண்ணமார் காவி கொள்ள பூச்சலங்கை கொடுப்பது எங்களையா.
சிவ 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 சிவா ஹரஹரா.
ஆண்டியும் ஆண்டிச்சியும் கூடி அழைத்து வரும்போது அன்புள்ள பக்தரை ஆர்போல் அழைக்க வைப்பதும் எங்களையா.
சிவ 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 சிவா ஹரஹரா.
ஐயா, பிச்சை கொடுத்த மக்களுக்கு மிச்சம் கொடுத்து தர்ம கணக்கில் எழுத எம்பெருமான் ஐயா தழைத்து வாழ இந்த மக்களுக்கு துணை இருந்து வருகிற மக்கள் எல்லா மக்களுக்கும் சிறப்பு செய்து இந்த பொங்கல் திருநாளிலே இந்த மக்களுக்கெல்லாம் சிறப்பு செய்து எந்த சஞ்சலம் பொங்கலும் இருந்தால் நீர் போல் காத்து வர வேண்டும். என்றால் சரணம் பாதமே சரணம் ஐயா. ஐயா. ம். பதம் குடிச்சிங்களா?
ம்.
ம். பதம் குடிச்சிங்க.
கொஞ்ச நேரம் ஸ்டாப் பண்ணிட்டே இரு. இரு, நான் வரேன். சரி, அவங்க பழம் குடிக்கிறாங்க, குடி. இது மட்டும். ஆ ம்.
சொல்லி மட்டும் வைங்க. எப்பா.
ம்.
ஏய் ஐயா சாமி லாலா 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 சாமி வேற. ஏய்.
அம்மா, ரசத்துக்கு ஒரு கரண்டி எடுத்துட்டு வா. ஆ.
இடம் கூப்பிட்றா பாரு.
ரசத்துக்கு கரண்டி எடுத்துட்டு வா.
கேட்டுதா இல்லையா?
இடி, ஐயாவுக்கு வச்சிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு என்ன?
ஆ.
என்னம்மா?
ஒரு சின்ன கரண்டி எடுத்துட்டு வா போ.
சின்ன கரண்டியா?
ம், ஆமாம். ரெண்டு கரண்டி எடுத்துட்டு வா போ.
இதோ இந்த பாட்டு, இந்த பாட்டு. ஐயா உண்டு இருக்கு பாரு. ஐயா உண்டு. அழகு அலை. இது.
அப்படியே கிட்ட வாங்க.
ம். பாடு பாடு.
போடல. நீ ஐயா சாமின்னு சொல்லிட்டாங்க. அதை ஆன் பண்ணனா, அதை ஆன் பண்ணக்கூடாது.
ஐயாவுக்கு பூ வைக்கிறது.
எனக்கு தெரியாது. புதுசாக ஒன்று வச்சா ஆகுமா?
ஆமாம், காக்கா.
கா கா கா.
இது மேலே வச்சிடலாமா?
அதே வரும். கா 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 கா.
அது பாட்டு நிற்கிது.
காலைல போகிற 6 மணிக்கு.
அடிக்காதீங்க.
வேட்டி வராங்க பாருங்க ஃபஸ்ட்டு.
எல்லாம் எடுத்துட்டு வா, போ. எல்லாம் எடுத்து கொடு, எல்லாம்.
இலைய வச்சுக்கோங்க. இந்த இலையை கொடுத்துருங்க. இப்படிக்கா இப்படிக்கா போடுங்க.
தாங்க தாங்க தாங்க.
ரஸ்மா தள்ளி வா.
எல்லாம் கிளாஸை தந்து வச்சுக்கிறேன். தண்ணி.
இரு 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 இரு. அக்கா தள்ளி வா, தள்ளி வா. இப்போ என்ன பண்ண? ஆ, போட்டுக்கோ. கரெக்டாக கொடுத்துருக்கா பாட்டி.
ஒரு ஆளுக்கு தண்ணி.
ரைட்.
நான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்து வச்சேன்.
கிளாஸா?
ஆ, இந்தாங்க. தண்ணி தெளிச்சுக்கோ, தண்ணி தெளிச்சு.
தண்ணி தண்ணி கொஞ்சம் தெளிச்சு.
தண்ணி தெளிங்க.
மெதுவா, ரொம்ப தண்ணியாக லைட்டாக.
அருமையாக வந்து. லைட்டாக.
இந்தா, தெளிச்சுக்கோ. இந்தாங்கப்பா.
ஏ.
ஒரு ஹெல்ப் பண்ணுங்க.
என்ன இருக்குமா?
கரண்டி மாற்றி எடுத்து வந்துட்டீங்க. இந்த கரண்டி வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது.
என்ன?
யார் இந்த கண்டி எடுத்துட்டு வந்தா?
நான் எடுத்துட்டு வந்தேன்.
ஆ, மாற்றி.
அம்மா, எனக்கு தெரியாதுல்லம்மா. அம்மா, தெரியுமா தெரியாது.
இது நல்லா இருக்கும் கரண்டி.
ஐஸ்கிரீம் ஓடி வருது.
ஐஸ்.
ஐஸ்கிரீம்.
இந்த இருக்காங்க.
அப்பா, ஐஸ்கிரீம் வாங்க தேவை. ஐஸ்கிரீம் வீட்டில் இருக்குப்பா.
சாப்பிட்டா.
இல்லாட்டி லைட்டாக அப்படி தள்ளுங்க.
அது கொஞ்சம் தாங்க.
ஃபஸ்ட்டு இனிப்புலாம் நல்லா சாப்பிடணும்.
ஓ, அங்கேருந்து வேணுமா உங்களுக்கு?
தரேன் தரேன் தரேன். அதான் வைக்கிறாங்க எல்லாம் வைக்கிறாங்க.
தெரியுதா?
ம்.
நல்லா இருக்கானே.
ம்.
யார் இந்த உருளைக்கிழங்கு கேட்டா? அசோதாவா?
ட்ரெஸ்ஸு வருமா?
அம்மா, அம்மா, பரவாயில்ல, டேஸ்டியாக இருக்கு.
பக்கத்துலடா.
டேஸ்டியாக இருக்குல்ல? ம். நான் சாப்பிட்டு நினைக்கிறேன்.
சரிங்க.
வச்ச பிறகு சாப்பிடு.
சக்கரை பொங்கல்.
ம், சக்கரை பொங்கல் வேணுமா?
அதுவும்
சாப்பிடுங்க. நல்லா இருக்கா டேஸ்டியா?
இந்தா.
இந்த ரவுண்டு.
இந்தா.
ம்.
ம்.
அப்பா.
ஆ.
இந்தாங்கப்பா.
எனக்கு உருளைக்கிழங்கு பிடிச்சிருக்குமா? உருளைக்கிழங்கு.
ம்.
ம்.
உருளைக்கிழங்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
நானா கேட்டேன் நான்.
கேட்டது நீங்கள் செஞ்சது.
நெய் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
சக்கரை பொங்கல் இன்னைக்கு செம்மையாக இருக்குது.
உருளைக்கிழங்கு அதோட டேஸ்ட்டாக இருக்குமா?
ம்.
ம்.
போய் சாப்பிட்டு.
வைங்க.
ம், ஐயா சாப்பாடு. ம்.
பரிமாறிட்டு வைங்க.
அப்படியே சாப்பிடு. ம். இந்த அஸ்வாதா.
அதான்.
ம்.
அப்பா.
குடி.
கொஞ்சம் தான் தாத்தா.
நான் அப்பா குடி.
ம். குடிக்கிறியா?
ஆ.
ம்.
ஆ,
கொஞ்சம் தான்.
வேணாமையா?
இன்னும் கொஞ்சம் வேணும்.
வாங்க மேம்.
ம். ஆ. ம். சாம்பார் வைக்கணும்.
ஆ, போதுமாப்பா?
நீ பார்த்து இவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சு.
சாம்பார்.
நான் எப்போதும் போல் செஞ்சுருக்கேன். அங்கே வச்சு சாப்பிட்டா ஒரு டேஸ்ட்டு தானே. ஐயா கிட்ட.
ம்.
அப்பா தானே நன்றி சொன்னோம்.
ஆமாம், ஐயாக்கு தான் நன்றி சொன்னேன்.
ம். ம்.
சாப்பிடுங்க நல்லா.
லைட்டாக ஊற்றுங்க சாம்பார், லைட்டாக காரமாக காய்ச்சி.
மோரும் இருக்குது, சாப்பிடு.
இல்லை, உங்கள் ஃப்ரெண்டை கூப்பிடியா சாப்பிட?
ஏ ஆமாம்.
காணோம், ஃப்ரெண்டை வெளியே போயிட்டாங்களோ?
வெளியெல்லாம் போகல, வீட்டுக்குள்ள.
இல்லைம்மா, வீட்டில் வண்டி எடுத்து விட்ருக்காங்க. வெயில் அடிக்குதுல, சூடாயிடாது.
வந்து அப்பா, அப்போ நம்ம வண்டி தான் சூடாகும்.
மோர் யாருக்கு வேணும்?
அவங்க வீட்டு பெருசு இல்லைப்பா. அவங்க ஊரில் அளவுக்கு அவங்க சைஸ் இருக்கு.
அவன் கும்பிட்டானா?
எப்படி இருக்கு?
ஆமாம், கும்பிட்டாங்க.
ஆ, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கே.
சூப்பராக இருக்கு.
இப்போ
எப்படிடா இருக்கு இப்போ சொல்கிறா?
சூப்பராக இருக்கு.
ம்.
சூப்பரோ சூப்பர் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், அனைவருக்கும் பொங்கலோ பொங்கல்.
பாய்.
பாய் பாய்.
பாய். ம்.
நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சோம், நீங்களும் போய் சாப்பிடுங்க.
நீங்களும் நான் சாப்பிட முடிச்சிட்டோம், நீங்களும் எல்லாம் சாப்பிடுங்க. ஓகே, எல்லாருக்கும் பாய். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துக்கு பெல் பட்டனை அழுத்தி விட்டுருங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வரும். நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
Okay, பாய்.